நாகையில் CBCL நிறுவன விரிவாக்க பணிக்கான நிலம் கொடுத்தவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் CBCL நிறுவனங்களை தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் சகாதேவன். கூடுதல் விவரங்கள்.
நாகப்பட்டினம் மாவட்டம் பனங்குடி கிராமத்தில் ஒன்றிய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனமான CBCL நிறுவனம் 620 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி அதனுடைய விரிவாக்க பணிகளை இரண்டாவது நாளாக நடத்தி வருகிறது. குறிப்பாக நரிமணம், கோபுராஜபுரம், பனங்குடி உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் அந்த விரிவாக்க பணிகளுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து இன்று 11வது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த பகுதியில் இரண்டாவது நாளாக அந்த எல்லைக்கல் பதிக்கப்படும் பகுதியில் வேலைகளில் CBCL நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் வருவாய்த்துறையினர் ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் தங்களுடைய நிலத்தை கொடுப்பதற்கு விருப்பமில்லை என்றும் அந்த மறுவாழ்வு மீள்குடியமர்வு அந்த இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்காமல் CBCL நிறுவனம் ஏமாற்றி வருவதாகவும் கூறி விவசாயிகள் இரண்டாவது நாளாக வயலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை ஏராளமான போலீசார் 2 வாகனங்களில் கைது செய்து நாகூரில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக 11 நாட்களாக தொடர்ச்சியாக விவசாயிகள் போராடி வரும் நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த அந்த சமாதான பேச்சுவார்த்தை கூட்டமானது தோல்வியில் முடிந்தது. குறிப்பாக அந்த மறுவாழ்வு மீள்குடியமர்வு இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், அந்த தொகையை வழங்கினால் மட்டுமே முழுவதுமாக போராட்டத்தை நாங்கள் முடித்துக் கொள்வோம் என்ற உத்தரவாதத்தை விவசாயிகள் கொடுத்திருந்தாலும் தமிழகம் முழுவதும் வந்து ஏராளமான விவசாய சங்கத்தினர் இந்த பகுதியில் குவிந்திருக்க கூடாது என சோதனை சாவடிகளில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வெளியூர் வாகனங்கள் பலத்த சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்படுகிறது. இருந்த போதிலும் ஒரு பகுதியாக பனங்குடியில் போராட்டத்தை விவசாயிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் தற்போது நரிமணம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வயல்வெளி பகுதியில் அந்த அளவீட்டு பணியை தொடங்க இருக்கக்கூடிய JCB வாகனம், டிராக்டர் வாகனத்தில் அந்த எல்லைக்கல் எடுத்து வந்த டிராக்டர் வாகனம் உள்ளிட்டவர்களை விவசாயிகள் தடுத்து நிறுத்தி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களை தற்போது காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் தொடர்ச்சியாக போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதால் கிராமங்களில் கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களாகவே ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.